வணக்கம். இன்று தேர்தல் ஆணையத்தின் சார்பில் அனைத்து கட்சி நிர்வாகிகளையும் அழைத்து சிறப்பு திருத்த வடிவத்தை எங்களிடத்திலே சொன்னார்கள். அவர்கள் கூறியிருக்கிற இந்த எஸ்ஐஆர் கொடுக்கும்போதே பீகார் மாநிலத்தில் மிக சிறப்பாக நடந்திருக்கிறது, அந்த வடிவத்தை இங்கும் சமர்ப்பிக்கிறோம் என்று சொன்னார்கள். அதை காங்கிரஸ் கட்சியின் சார்பில் முதல் முதலாக பீகார் மாடல் தேர்தல் என்பது அப்பட்டமான மக்கள் விரோத ஜனநாயக விரோத நடைமுறை என்பதை வலியுறுத்தினோம். எங்களுக்கு பீகார் மாடல் வேண்டாம், தமிழ்நாடு மாடல் தான் வேண்டும் என்றும் குறிப்பிட்டோம். குறிப்பாக மிக அவசர அவசரமாக இதை நடத்த வேண்டிய அவசியம் என்ன தமிழ்நாடு மற்றும் பனிரெண்டு மாநிலங்கள் என்பது எங்களுடைய கேள்வி. ஏற்கனவே பீகாரில் அறுபத்தைந்து லட்சம் வாக்காளர்களை நிராகரித்துவிட்டு தள்ளுபடி செய்துவிட்டு நீண்ட போராட்டத்திற்கு பிறகு தலைவர் ராகுல் காந்தியுடைய பெரும் முயற்சியால் நாடு முழுவதும் பிஜேபி அரசாங்கமும் தேர்தல் ஆணையம் இணைந்து நடத்திய தவறுகளை படம் பிடித்து காட்டி இத்துணை தவறுகளோடு ஒரு தேர்தல் நடக்கக்கூடாது என்பது எங்களுடைய வேண்டுகோள். அதைத்தான் இங்கேயும் குறிப்பிட்டோம். மிக குறிப்பாக தமிழ்நாட்டில் கடந்த நாடாளுமன்ற தேர்தல் நடந்திருக்கிறது. அதனையொட்டி இப்பொழுது மாற்றங்கள் செய்ய வேண்டுமென்றால் ஏற்கனவே இருக்கிற அரசியல் சட்ட அடிப்படையில் நடைமுறையில் தேவையான மாற்றங்களை திருத்தங்களை செய்வதற்கு அதிகாரம் உள்ளது. சிறப்பு அதிகாரம் வழியாக இதை செய்ய வேண்டிய அவசியம் இல்லை என்பது எங்களுடைய கருத்து. இந்த திட்டத்தை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம் என்பதை தெரிவித்திருக்கிறோம். அதற்கான எதிர்ப்பை வலியுறுத்தியிருக்கிறோம். மிக முக்கியமாக தேர்தல் ஆணையம் இன்றைக்கு உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு இருக்கிறது. தேர்தல் ஆணையத்தின் நடைமுறைகளை உச்சநீதிமன்றம் கேள்வி எழுப்பியிருக்கிறது. காங்கிரஸ் கட்சி மிக தெளிவாக உச்சநீதிமன்றத்தில் வாதாடி இருக்கிறது. அது இன்னும் நிலுவையில் இருக்கிறது. ஒரு செயல் உச்சநீதிமன்றத்தின் செயல்பாட்டில் இருக்கும்போது, நடவடிக்கையில் இருக்கும்போது அடுத்த கட்டத்திற்கு நகரக்கூடாது என்பது ஒரு மாண்பான விதி. அந்த முறைகளையெல்லாம் தகர்த்துவிட்டு நான்காம் தேதி வரும் மாதத்தில் உச்ச நீதிமன்றத்தில் இந்த வழக்கு வருகிறது. இன்றைக்கு தேர்தல் ஆணையம் வேண்டும் என்றே அதே நாலாம் தேதி நாங்கள் இந்த செயல்பாட்டை தொடங்குகிறோம் என்று சொல்வது வேடிக்கையாகவும் அரசியல் சட்டத்திற்கு ஜனநாயகத்திற்கு எதிர்ப்பாகவும் உள்ள செயல் என்பதை நாங்கள் பதிவு பதிவு செய்திருக்கிறோம்.
மான்சூன்
இரண்டாவது, தமிழ்நாட்டில் இந்த நடைமுறை காலம் என்பது மிக மிக குறுகிய காலம். ஒரு குறைந்தபட்சம் ஒரு வருடம் நடத்த வேண்டிய செயல்பாட்டை இரண்டு மூன்று மாதங்களில் நடத்திவிட்டு, அதுவும் குறிப்பாக தமிழ்நாட்டில் நவம்பர் டிசம்பர் மாதங்கள் ஜனவரி வரையிலும் மழை தொடர்ந்து செயல்படுகிற ஒரு காலம்.
புயல்.
இந்த காலகட்டத்தில் பல்வேறு விதமான சூழலில் மக்கள் எப்படி வெளியிலே வருவார்கள், அதிகாரிகள் எப்படி மக்களை சந்திப்பார்கள், அல்லது அரசியல் கட்சி தலைவர்கள் நண்பர்கள் கூட எப்படி செயல்படுத்துவார்கள் என்பதில் நிறைய பிரச்சனை இருக்கிறது. ஆகவே இந்த காலத்தை மாற்றி அமைத்து தேவைப்பட்டால் ஒரு வருடம் கழித்து அல்லது இந்த வருகிற சட்டமன்ற தேர்தலை காலம் கடத்தி அதற்கு பிறகு நீங்கள் துவங்குங்கள், அதற்கு நாங்கள் முழு ஒத்துழைப்பு தருவோம் என்று சொல்லியிருக்கிறோம். மூன்றாவது, மிக மிக முக்கியமாக கர்நாடகத்தில், மத்திய பிரதேசத்தில், மகாராஷ்டிராவில், ஹரியானாவில் நடந்த மிகப்பெரிய கோளாறுகள், தேர்தல் ஆணையம் நடத்திய குழப்பங்கள், உண்மையான வாக்காளர்களை நீக்கிவிட்டு உயிரோடு இருக்கிற வாக்காளர்களை நீக்கிய காலமெல்லாம் நாங்கள் பார்த்தோம். அதையெல்லாம் தலைவர் ராகுல் காந்தி படம் பிடித்து காட்டியிருக்கிறார். இதற்கு இதுவரையில் தேர்தல் ஆணையம் எந்த பதிலையும் சொல்லவில்லை, மறுப்பும் சொல்லவில்லை என்பதை நாங்கள் பார்க்கிறோம். இதையெல்லாம் கணக்கில் எடுத்துக்கொண்டு தமிழ்நாட்டில் உண்மையான வாக்காளர்கள் செயல்பட வேண்டும், அவர்கள் வாக்களிக்க வேண்டும், தவறானவர்கள் இங்கே இணையக்கூடாது. குறிப்பாக வெளி மாநிலத்திலிருந்து தமிழ்நாட்டிற்கு வந்து வேலை பார்க்கிற வெளி மாநிலத்தவர்கள், புலம்பெயர்ந்தவர்களை இங்கே வாக்காளர்களை இணை இயக்கக்கூடாது என்பதையும் தெரிவித்திருக்கிறோம்.
புலம்பெயர்ந்த தமிழ்.
இது பெரும்பான்மையான கட்சிகள் இந்த இந்த ஆணையத்தின் நடவடிக்கையை எதிர்த்திருக்கிறோம். இது ஆணையத்துடைய செயல்பாட்டை மாற்றியமைக்க வேண்டும் என்று வேண்டுகோள் வைத்திருக்கிறோம். இது பெரும்பான்மையான கட்சியுடைய விருப்பம், வேண்டுகோள். ஒரு சில கட்சிகள் ஒரு சில கட்சிகள் மட்டும்தான் இதை ஆதரித்திருக்கிறது. இதுவும் அங்கே நடந்த நிகழ்ச்சியில் ஒரு பகுதி. ஆகவே எங்களை பொறுத்தவரையில் தேர்தல் ஆணையம் சிறப்பாக செயல்பட வேண்டும், நேர்மையாக செயல்பட வேண்டும், உண்மைக்கு புறம்பாக செயல்படக்கூடாது, பொய்யானவர்கள் உள்ளே வரக்கூடாது, நல்லவர்கள் விடுபடக்கூடாது, எல்லா வாக்காளர்களுக்கும் உரிமையில் வழங்கப்பட வேண்டும், அதற்கான ஆவணம் செய்ய வேண்டும் என்பதை அழுத்தம் திருத்தமாக சொல்லியிருக்கிறோம்.